Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
புதிய தமிழகம் தலைவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் கல்லுக்கு எதிராக அவர் புதுசா திடீர்னு தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அதாவது கல்லுக்கு ஆதரவாக கல்லு தடை நீக்க வேண்டும் என்பதற்காக ஐயா கல் இயக்க தலைவர் நல்லுசாமி கவுண்டராக இருக்கட்டும், விழுப்புரத்துல அண்ணன் பனையேறி பாண்டியனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் பல்வேறு போராட்டங்களை பல ஆண்டுகளாக முன்னெடுத்து செஞ்சுட்டு வரக்கூடிய சூழல்ல அவர் எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. கல்லுக்கு எதிராக ஒரு வாயை கூட திறக்கல. உண்மையிலுமே போதைக்கு எதிராக பேசணும்னா டாஸ்மார்க் மதுபானங்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் விற்கக்கூடிய கஞ்சா போன்ற பொருட்களை எதிர்த்து அவர்கள் போராட்டம் நடத்திருக்கலாம். எதையுமே அவர் இது வரைக்கும் செய்யல. ஒரு கல் இறக்கிறதுக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான தலைவர், மூன்றாவது ஒரு பெரிய தலைவர் சீமான் அவர்கள் முன்னெடுத்து அவரே மரம் ஏறி கல் இறக்கும் போராட்டம் என்பது இந்தியா முழுவதும் எதிரொலிக்கக்கூடிய விஷயமா இருக்கு, எதிரொலிக்குது. அப்போ சாதி அரசியல் பண்ணக்கூடிய அவர் தன்னுடைய சாதியை சேர்ந்தவர்கள் அனைவரும் தமிழர்களாக ஒன்றுபட்டு சீமான் பின்னாடி போயிடுவாங்க என்ற பயம் காரணமாக தான் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்றாரு. ரெண்டாவது, அவருக்கு சாதி ரீதியான வன்மமும் இருக்கு. கல்லு 4.2% இருக்கிறதுக்கு தடை பண்றது நியாயம். அப்ப 42.8% இருக்க ஆல்கஹாலை வந்து குடிக்கலாம், அது நியாயம் கிடையாது. தெரு தெருவா வச்சு விற்கலாம், அதுக்கு வந்து இவங்க எதிர்த்து போராடுறதுக்கு இல்லையா? கல்லு வந்து ஒரு போதைப் பொருள் என்றால் அதை நிரூபித்து விட்டு 10 கோடி ரூபாய் பரிசை கல் இயக்க தலைவர் நல்லுசாமி கவுண்டர்களும் பெற்றுக் கொள்ளலாம்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG, vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
நம்மோடு தமிழ்நாடு நாடார் சங்கத்திலிருந்து மரியாதைக்குரிய முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் இருக்கிறாங்க. அவரிடம் கல் தொடர்பான நிறைய சர்ச்சைகள் போகுது, அது குறித்து கேட்டறிவோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
கல் குடித்தால் ஒருத்தர் நலமோடு இருக்க முடியுமா, பலமோடு இருக்க முடியுமா?
கல்லு குடித்தால் நிச்சயமாக நலமோடு பலமோடு இருக்கலாம். கல் வந்து பல நோய்களுக்கு அருமருந்தாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு மரத்துக்கல்லை 48 நாட்கள் தொடர்ந்து குடித்தால் புற்றுநோய் கூட சரியாகும் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது விஞ்ஞானபூர்வமாக. கல் தொடர்பாக நிறைய நம்முடைய அகநானூறு, புறநானூறு, பல்வேறு இதுல வந்து கல்லை பற்றி, கல்லுடைய பெருமைகளை பற்றி மிக தெளிவாக நமது முன்னோர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்.
அது என்ன ஒரு மரத்து கல்லு?
ஒரு மரத்து கல்லுங்கும் போது உங்க உடம்புக்கு வந்து ஒரு நோய் இருக்கும்போது ஒரு மரத்திலிருந்து மட்டும் எடுத்து குடித்தால் சரியாகுன்றது நம்மளுடைய முன்னோர்களுடைய சொன்னது. அது இப்போ நடைமுறையிலேயே வந்து அது சரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காங்க. மரத்துக்கு மரம் வந்து வேறுபடும், சுவை அந்த தன்மைகள் மாறுபடும். அப்படிங்கும்போது ஒரே மரத்துல உள்ளது குடிக்கும் போது அது சரியாகுங்கிறது அவங்களுடைய கருத்து.
கல்லுக்கான தடை சட்டம் தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கல்லுக்கான தடை சட்டம் வந்து 1987 முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல போடப்பட்டுச்சு. அதாவது எதுக்காக அப்படின்னா, கல்லுல வந்து சில கலப்படங்கள் பண்ணிடுறாங்க, அதனால வந்து உடல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாகுது அப்படிங்கிற கருத்தை சொல்லி, குறிப்பா சொல்லணும்னா எம்ஜிஆர் நினைவில்லாத காலத்தில் கல்லுக்கு எதிரானவர்கள் மதுபான தொழிலதிபர்களுடைய தூண்டுதலின் பேரிலாக கல்லுக்கு தடை விதிக்கப்பட்டதாக அந்த காலகட்டங்களில் சொல்லப்பட்டது. அது 100% உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக திமுக போன்ற கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் அவர்கள் மதுபான, அதாவது சாராய மதுபானைகள், கள்ளச்சாராய மதுபானைகள் எல்லாம் நடத்தினதுனால அவங்களுடைய வியாபாரத்திற்கு மிகவும் தடையாக இருப்பதும், இயற்கை தரக்கூடிய அருமருந்தான கல்லு விற்பனை செய்யும் போது அவங்களுடைய கள்ளச்சாராய வியாபாரமா இருக்கட்டும், டாஸ்மார்க் மதுபான வியாபாரமா இருக்கட்டும் மிகப்பெரிய அளவில் குறைந்து விடும். அதனால நமக்கு வருமானம் பாதிக்குங்கிற அடிப்படையில கல்லுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. அதனாலதான் தொடர்ந்து பல்வேறு தமிழ்நாட்டுல வந்து 40 ஆண்டு காலத்துக்கு மேலாக தொடர்ந்து இதுக்கு பல்வேறு மக்கள் வந்து கோரிக்கை வச்சு போராட்டம் நடத்தி கல்லுக்காக விழிப்புணர்வு பண்ணி நிறைய செய்யும் போது கூட அவங்க வந்து அந்த தடையை நீக்கல அப்படிங்கிறது பொதுமக்கள் வந்து சொல்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருத்து. அந்த குற்றச்சாட்டு அது வந்து உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்த போது கூட கல்லுக்கான தடையை அவர்கள் வந்து நீக்கவே இல்லை. அதாவது பரிசீலிப்போன்னு சொல்லுவாங்க, முயற்சி பண்றோம்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க யாருமே வந்து கல்லு வந்து போதைப் பொருள் அப்படின்னு சொல்லல. அவங்க சொல்ற கருத்து என்னன்னா, கல்லுல கலப்படம் பண்ணி வித்துடுறாங்க, அதனால ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டுற கூடாது, அதுக்காக நாங்க தடை விதிச்சிருக்கோம்னு சொல்லி சும்மா ஒரு ஏமாற்று வேலையாக இந்த கருத்தை அவங்க சொல்லிட்டு வராங்க. அவங்க சொல்ற கருத்து 100% தப்புங்கிறதும், டாஸ்மார்க் மதுபான முதலாளிகள் இருந்து அவர்கள் மிகப்பெரிய அளவில் கையூட்டு பெற முடியாது, அப்படி கையூட்டு பெற முடியாதுங்கிற காரணத்தினாலதான் கல்லுக்கு வந்து தடை இன்னும் நீடிக்குதுங்கிறது தான். ஏன்னா 25 லட்சம் பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் முக்கியமா, ஒரு 7 டாஸ்மார்க் முதலாளிகளுடைய வாழ்வாதாரம் முக்கியமா அப்படின்னு பார்த்தா, ஒரு அரசு மக்களை காப்பாற்ற வேண்டிய அரசு, மக்கள் மீது அக்கறை உள்ள அரசு, மக்கள் நலன் மீது அக்கறை உள்ள அரசு வந்து என்ன செய்யும்? 25 லட்சம் பேருடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்காக தான் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இவங்க என்ன செய்யறதுன்னா, அந்த டாஸ்மாக் முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். அதுக்கு காரணம் இவர்கள் வாக்குக்கு கொடுக்கக்கூடிய பணம் வந்து அந்த டாஸ்மாக் முதலாளிகளும் மொத்தமாக கையூட்டாக பெறப்பட்டு தேர்தல் காலங்களில் மக்களுக்கு விநியோகம் செய்யறதுனால இந்த கல்லுடைய தடையை அவங்க நீக்காம இருக்காங்க.
கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு மருத்துவர். ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு கள் அப்படிங்கிறது ஒரு விஷம் அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்கும் பொழுது மக்கள் அதை நம்பாம என்ன செய்வாங்க?
புதிய தமிழகம் தலைவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் கல்லுக்கு எதிராக அவர் புதுசா திடீர்னு தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அதாவது கல்லுக்கு ஆதரவாக கல்லு தடை நீக்க வேண்டும் என்பதற்காக ஐயா கல் இயக்க தலைவர் நல்லுசாமி கவுண்டராக இருக்கட்டும், விழுப்புரத்துல அண்ணன் பனையேறி பாண்டியனாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் பல்வேறு போராட்டங்களை பல ஆண்டுகளாக முன்னெடுத்து செஞ்சுட்டு வரக்கூடிய சூழல்ல அவர் எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. கல்லுக்கு எதிராக ஒரு வாயை கூட திறக்கல. ஏன்னா கல்லுக்கு எதிரான போராட்டம் நேற்று இன்று நடக்கிற போராட்டம் கிடையாது, அது தொடர்ந்து 40 ஆண்டுகளாக நடக்கிற போராட்டங்கிறது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்க பட்சத்தில் ஏன் அவர் திடீரென்று சொல்லி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்கணும். அவர் வந்து ஒரு சாதிய கட்சியினுடைய தலைவராக தன்னை வெளிக்காட்டக்கூடிய ஒரு தலைவர். குறிப்பாக சொல்லணும்னா அவர் வந்து ஒரு காலாவதியான தலைவர். அவருக்கு வந்து அரசியல் செல்வாக்கு இல்ல. ஒரு சீட்டுக்காக ஏதோ ஒரு கட்சியிடம், திராவிட கட்சிகளிடமோ அல்லது தேசிய கட்சிகளிடமோ கையை கட்டி வாயை பொத்தி சீட்டு வாங்கணும், நமக்கு ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணுங்கிற ஆசையும் கட்சி நடத்துபவர். அப்படி இருக்கக்கூடிய நபர் அவர் வந்து நான் இருக்கிறேன், நான் ஒரு கட்சி தலைவர் இங்க இருக்கிறேன் அப்படிங்கிற காட்டிக்கணுங்கிறதுக்காக திடீரென்று தக்லை படத்துக்கு எதிர்ப்பு, கல்லுக்கு வந்து கல்லு வந்து ஒரு தீங்கானது அப்படிங்கிறத அவர் புதுசா கொண்டு வர்றார். இதுதான் அவரு தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும். காலாவதியான தலைவர் தன்னை வந்து நான் ஒரு தலைவர் இருக்கேன்பா, என்னையும் பாத்துக்கங்கப்பா, எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுங்கப்பா அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் வந்து இந்த மாதிரி பேசியிருப்பாருங்கிறது என்னுடைய கருத்து. மேலும் வந்து கல் சார்ந்த விஷயத்தில் அவர் வந்து உண்மையிலுமே போதைக்கு எதிராக பேசணும்னா டாஸ்மாக் மதுபானங்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் விற்கக்கூடிய கஞ்சா போன்ற பொருட்களை எதிர்த்து அவர்கள் போராட்டம் நடத்திருக்கலாம். எதையுமே அவர் இதுவரைக்கும் செய்யல, முழுமையாக செய்யவில்லை. சும்மா 19 ஒரு அறிக்கை விடுறது, போறது வர்றது அப்படிங்கிறத தவிர உண்மையாலுமே இவருக்கு வந்து கல் மீதான ஒரு வெறுப்புணர்வு எல்லாம் இதுவரைக்கும் இல்லை. இன்றைய சூழல்ல ஒரு கல் இறக்கிறதுக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான தலைவர், மூன்றாவது ஒரு பெரிய தலைவர் சீமான் அவர்கள் முன்னெடுத்து அவரே மரம் ஏறி கல் இறக்கும் போராட்டம் என்பது இந்தியா முழுவதும் எதிரொலிக்கக்கூடிய விஷயமா இருக்கு, எதிரொலிக்குது. அப்போ சாதி அரசியல் பண்ணக்கூடிய நபர் தன்னுடைய சாதியை சேர்ந்தவர்கள் அனைவரும் தமிழர்களாக ஒன்றுபட்டு சீமான் பின்னாடி போயிருவாங்க என்ற பயம் காரணமாக தான் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்றாரு. ரெண்டாவது, அவருக்கு சாதி ரீதியான வன்மமும் இருக்கு. ஏற்கனவே அவர் வந்து தொடர்ந்து பல்வேறு முறை வந்து என்ன கருத்து சொல்றாருன்னா, நாடார் சமுதாயம் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயமா இருந்துச்சு, அவங்க சாதி பேரை வந்து நாடார்னு மாத்தினதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சாங்க, அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் எஸ்சி பட்டியல் இருந்தார்கள் அப்படின்னு ஒரு பொய்யான கட்டுக்கதையை அவர் வந்து தொடர்ந்து பேசினார். நாங்களாம் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாய பட்டியலில் நாடார் சமுதாயம் இருந்ததற்கான ஆதாரங்களை கொடுத்தால் உங்களுக்கு 10,000 ரூபாய் பரிசு தருகிறோம், 1 லட்சம் ரூபாய் பரிசு தருகிறோம், நீங்கள் வந்து அதற்கான ஆதாரங்களை வெளியிடலாம் நாங்க பல முறை கேட்டிருக்கோம். அவர் வந்து பேசுறதோட சரி, அவர் திருப்பி ரிப்ளை பண்றதே கிடையாது. இன்னைக்கு கூட பாருங்க, நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், ஆனா அவருடைய அந்த கட்சியை சேர்ந்த யாரோ ஒருத்தரை வைத்து அவர் வந்து எதிர்ப்புங்கிற பேர்ல பதிவு பண்றாரு. அவங்க என்ன சொல்றார்கள், கல்லுங்கிறது நாடார் சமுதாயத்தினுடைய சாதி தொழிலா அப்படின்னு கேட்கிறாரு. கல்லுங்கிறது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தொழில். தமிழ் சமுதாயத்துல தேவேந்திர குல வேளாளர் மக்களா இருக்கட்டும், கவுண்டர்களாக இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், வன்னியராக இருக்கட்டும், கள்ளராக இருக்கட்டும், பறையர்களாக இருக்கட்டும், இப்படி அனைத்து சமுதாய மக்களுமே பனை ஏறி தங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக பணமால் என்று சொல்லக்கூடிய கல்லை இறக்கி விற்பதா இருக்கட்டும், மற்றும் பனை சார்ந்த தொழிலை செஞ்சுட்டு வராங்க. பனை சார்ந்த தொழில் என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு சொந்தமான தொழில் அல்ல, அது அனைவருக்கும் பொதுவான ஒரு தொழில். ஆனால் இவர்கள் தங்களுடைய அறியாமையால் தங்களை வந்து ஒரு மெத்தப்படுத்தவர்கள் என்று காட்டிக் கொள்ளுங்கிற விதமாக ஒரு நாடார் சமுதாயத்துக்கு எதிராக இவர்கள் நிலைப்பாடு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்ணுகிறார்கள். அதுவும் அவங்க வந்து இந்த போராட்டத்தை எதிர்க்கணும்னு சொல்லி அவங்க சாதியையே, அதாவது வேளாண் குடி பெருமக்களான தேவேந்திர குல வேளாளர்களே கொச்சைப்படுத்தும் விதமாக, கேவலைப்படுத்தும் விதமாக நாங்கெல்லாம் வந்து பள்ளர் சமுதாயம் வந்து நாங்கெல்லாம் வழிப்பறி செஞ்சோம், கொள்ளையடித்தோம், இந்த மாதிரியான தொழில்களை செய்து வந்தோம், இப்ப கூட அந்த தொழிலை நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கிருஷ்ணசாமியுடைய அந்த கட்சியினுடைய நண்பர்கள்லாம் யூடியூப்ல பேசுறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதாவது இவங்களுடைய எதிர்ப்புங்கிறது தன்னுடைய சுயஜாதியையே கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு பொய்யான தகவல்களை சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது இவங்க எப்படி வந்து பொதுவான இதுல வந்து நியாயமான கருத்து சொல்லுவாங்கிறத நம்ம எண்ணி பார்க்கிறோம். இவருடைய நோக்கம் என்பது சாதிய அரசியலில் சாதிய இளைஞர்களை தவறாக வழிநடத்த வேண்டும், அதன் மூலம் நம் குளிர் காய வேண்டும், ஏதாவது ஒரு திராவிட கட்சியிடம் மண்டியிட்டு ஒரு தொகுதி பெற்று எம்எல்ஏ ஆக வேண்டுங்கிற நோக்கத்துல இவர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. மற்றபடிக்கு கல் சார்ந்த விஷயத்துல அவருக்கு எந்த புரிதலும் கிடையாது, அடிப்படை அறிவும் கிடையாது. கல்வி இயக்க தலைவர் நல்லுசாமி கவுண்டர் அவர்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை தெளிவாக பதிவு செய்து வருகிறார். அதாவது சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பாடி கூட 1 கோடி ரூபாய் பரிசு தருகிறோம், கல் ஒரு போதைப் பொருள் நிரூபித்தால் அப்படின்னு சொன்னாரு. இப்போ சமீப காலமாக 10 கோடி ரூபாய் தருகிறோம், நீங்க வந்து கல் வந்து ஒரு போதைப் பொருள் நிரூபிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவர்கள் உண்மையாகவே கல் வந்து ஒரு போதைப் பொருள் என்றால் அதை நிரூபித்து விட்டு 10 கோடி ரூபாய் பரிசை கள்ள இயக்க தலைவர் நல்லுசாமி கவுண்டர்களும் பெற்றுக் கொள்ளலாம். கல்லுக்காக போராடக்கூடிய பல தலைவர்கள் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான். கள் நல்லசாமி ஐயா அவர்களே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அப்படி இருக்கும்போது இவர்கள் ஒரு சாதிக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு தவறான கருத்துக்களை பதிவு செய்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. முழுக்க முழுக்க டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தன்னுடைய சுயநல அரசியலுக்காக இந்த மாதிரியான தேவையில்லாத சர்ச்சையான கருத்துக்களை தூக்குறாரு. அது குறிப்பா சாதிய மோதல்கள் வர மாதிரி அவருடைய அல்லக்கைகளை வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்களை பதிவு செஞ்சுட்டு வர்றாரு. இதெல்லாம் வந்து தேவேந்திர குல மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா கிருஷ்ணசாமியினுடைய இந்த கருத்திற்கு தேவேந்திர குல மக்களும் கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. தமிழர்களுடைய தொழிலை நீங்கள் வந்து தவறுதலாக பேசுகிறீர்கள் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஔவையார் அதிகமான காலத்திலே இருந்து கல்லுடைய முக்கியத்துவத்தை குறித்து பல காணொலிகளை அண்ணன் கரிகால பாண்டியன் அவர்கள் மற்றும் பல நண்பர்கள் எல்லாம் பதிவு செய்து கிருஷ்ணசாமிக்கு அறிவு புகட்டும் விதமாக அவருக்கு ஒரு புரிதல் இல்லாமல் தவறாக பேசியிருக்கிற என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக தொடர்ந்து நாராயணன் போன்றவர்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இது அவரால் பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த மாதிரியான கருத்துக்களை பேசிட்டு வர்றார். அவர் பேசாட்டாலும் அவருடைய ஆட்களை வைத்து இந்த மாதிரி தவறாக சமூக வலைதளங்களை பதிவு செய்து வருகிறார்.
ஓகே, நிறைவாக இப்ப நீங்க கள்ளுக்கடைன்னு அந்த காலத்துல இருந்தது இல்ல, அங்க போயிட்டு கல்லு குடித்தவர்கள் எல்லாம் மது போதைக்காக தான். இன்னைக்கு டாஸ்மாக்கு பதிலா அன்னைக்கு கள்ளுக்கடை இருந்திருக்கும். அப்ப கள்ளுக்கடையில கொடுக்கப்பட்ட அந்த கல்லுல போதை தானே இருந்தது, அது உணவு மருந்து அப்படின்னு சொல்லப்படுறதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல, அதாவது ஆல்கஹால் இன்றைக்கு வந்து தமிழக அரசு விற்கக்கூடிய ஆல்கஹால் என்பது கெமிக்கல் மதுபானம், 42.8% ஆல்கஹால் இருக்கக்கூடியது. ஆனால் கல்லு வந்து இயற்கையிலே வரக்கூடியது 4.2% ஆல்கஹால் தான் அதுல இருக்கு. அப்படி இருக்கும்போது போதையை ஒரு இயற்கை போதையை விரும்பக்கூடியவர்கள் அதை அருந்துறதுல என்ன தப்பு இருக்கு? 42% மதுபானத்தை கொடுத்து கல்லீரல் பாதிக்கப்பட்டு மஞ்சக்காமால வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி சாகக்கூடிய அதை வந்து தெருவுக்கு தெரு சந்துக்கு சந்து 12 மணிக்கு திறக்கிறேன்னு சொல்லி காலைல 9 மணிக்கெல்லாம் கள்ள மார்க்கெட்ல 50 ரூபா 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து விற்கிற அரசு, இதை சார்ந்த தொழிலாளர்கள் குடும்பம் 25 லட்சம் குடும்பம் இருக்கும்போது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்கு இதை விற்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க காமராஜர் ஐயா ஆட்சி காலத்தில் இருந்த மாதிரி இல்ல ராஜாஜி ஐயா ஆட்சி காலத்தில் இருந்த மாதிரி பூரண மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்தால் கல்லை யாரும் வந்து விட்டு இங்க விற்பதற்கு அனுமதி கொடுங்கன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. போதைப் பொருள்கிற பட்சத்தில் அப்பவும் உணவின் ஒரு பகுதிங்கும் போது இது உணவுதான் சொல்லி நிரூபிச்சு போதை பட்டியலிருந்து அதை விடுவித்து அதை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகளை நல்லசாமி ஐயா போன்றவர்கள், அதுல ஆர்வம் உள்ள அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலையை வந்து இதுக்கு ஆதரவு தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாரு. இந்த மாதிரி எல்லா தலைவர்களுமே இதுக்கு ஆதரவு தரக்கூடிய தலைவர்கள் இதை செய்வாங்க. ஆனால் இவங்க சும்மா பிற்போக்குத்தனமாக சில விஷயங்களை வந்து கருத்து ரீதியாக மோத முடியாமல் இவங்க தொடர்ந்து தவறான ஒரு இதெல்லாம் சொல்றாங்க. அதாவது Kallu 4.2% இருக்கிறதுக்கு தடை பண்றது நியாயம். அப்ப 42.8% இருக்க ஆல்கஹாலை வந்து குடிக்கலாம், அது நியாயம் கிடையாது. தெரு தெருவா வச்சு விற்கலாம், அதுக்கு வந்து இவங்க எதிர்த்து போராடுறதுக்கு இல்லையா?
இப்போ 40 கல்லுக்காக போராடக்கூடிய நபர்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் ஏன் இது வரைக்கும் டாஸ்மாக் மதுபான கடையை எதிர்த்து போராடல? போராடுறதுக்கு இவங்களுக்கு தெம்பும் திராணி இருந்தா இது வரைக்கும் போராடி இருக்கணும்ல, ஏன் போராட மாட்டேங்காங்க? பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் சொல்லி அந்த சமுதாயத்தை பத்தி பேசக்கூடியவர்கள் இவங்க எதுக்கு வந்து பட்டியல் தொகுதியில போய் நிக்காங்க? ஒரு பொது தொகுதியில நின்று நான் வந்து ஒரு பொதுவான ஆளுன்னு சொல்லணும்ல. தொடர்ந்து தேவேந்திர குல மக்களை ஏமாற்ற வேலையை கிருஷ்ணசாமி போன்றவர்கள் செய்து வருகிறார்கள். அவர்கள் வந்து அந்த ஏமாற்றம் இப்போது நடக்கவில்லை. இவர்கள் அனைவரும் தமிழராக ஒன்றுபட்டு விடுகிறார்கள். நாம் சாதி அரசியல் செய்ய முடியவில்லை, அதனால் நம்ம மறுபடியும் சாதி அரசியலை முன்னெடுக்க வேண்டும், சாதி ரீதியான குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டும், சாதியான மோதல்களை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் கிருஷ்ணசாமி போன்ற ஆட்கள் இந்த கல்லுக்கு எதிராக தவறாக இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு உண்மையிலேயே கல்வெட்டு எதிர்ப்பு இருந்திருந்தால் தொடர்ந்து 40 ஆண்டு காலமா போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இவர்கள் ஏன் இதை எதிர்த்து பேசவில்லை, அதற்காக அறிக்கை கொடுக்கவில்லை, போராடவில்லைங்கிறத சாமானிய மக்களுடைய கேள்வியா இருக்கு. இவர்கள் உண்மையாகவே போதைக்கு எதிரானவர்கள் என்றால் தமிழ்நாட்டில முழுவதும் குக்கிராமங்கள் வரைக்கும் கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதை எதிர்த்து ஏன் இது வரைக்கும் ஒரு அறிக்கை கூட கொடுத்ததில்ல, ஒரு போராட்ட காலத்துக்கு இவங்களால வர முடியல அப்படிங்கிறதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.